வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பெயர் ஆதிக். நான் இந்த இடத்த ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். ஏன்னா இங்கே பொல்யூஷன் இல்லை, நாய்ஸ் இல்லை, குவையட்டாக இருக்குது. பீகாக் எல்லாம் பார்த்தேன். மொத்தத்தில் இந்த அட்மாஸ்பியர் ரொம்ப லவ்லியாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பா எப்பயுமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்னு அன்பாக பாசமாக சொல்கிறாங்க. அதை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் அதிகமாக செல்ஃபோன் பார்த்தனால ஐசைட்டில் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால நான் கண்ணாடி போட்டிருந்தேன். அப்போது ஸ்கூலில் எல்லாரும் என்னை சோடா புட்டின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அதனால நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இங்கே வந்தக்கப்புறம் எனக்கு கண் பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணனால இப்போ நான் கண்ணாடி போடுறதில்ல. இனிமே எவ்ரி சம்மர் ஒகேஷனுக்கு நான் இங்கே தான் வருவேன். இதுதான் என்னோட favourite place. I love you Maharishi தாத்தா.